அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நமக்கு வந்து நிலைவாசல் பூஜை அப்படின்ற ஒரு முறை இருக்குது. இந்த நிலைவாசல் பூஜை பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு பூஜை முறை அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய கஷ்டங்களை குறைத்து கொள்வதற்கு நிலைவாசல் பூஜை வந்து நமக்கு பெரும் உதவிகரமாக இருக்கும். அந்த நிலைவாசல் பூஜையை நாம் எப்படி செய்யணும், எத்தனை நாட்கள் செய்யணும், அது செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன போன்ற நீங்கள் இதுவரை அறியாத அரிய விஷயங்களை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த நிலைவாசல் பூஜையை நாற்பத்தி எட்டு நாள் அல்லது தொண்ணூறு நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்க. அந்த வீட்டில் வறுமை என்பதே இருக்கவே இருக்காது. சின்ன சின்ன பூஜைகள் தான், எவ்வளவுதானா அப்படின்னு நாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் அதை தொடர்ந்து நாம் நம்பிக்கையோடு பக்தியோடு செய்யும்போது நிச்சயமாக மாற்றம் ஏற்படுவதை உங்களால் கண்கூடாகவே பார்க்க முடியும். அது என்ன பூஜை அப்படின்றத பார்க்கலாம். தினம்தோறும் காலையில் நிலைவாசல் மற்றும் நிலைவாசல் அப்படின்னு சொல்லும்போது வாசற்படி அப்படின்னு இருக்கும். அந்த வாசற்படி மற்றும் நிலைவாசல் மற்றும் கேஸ் அடுப்பு, இந்த இடங்களில் நாம் சில பூஜைகளை வந்து செய்யணும். என்ன பண்ணணும் அப்படின்னா குளிச்சுட்டு தான் செய்யணும். காலையில் எந்த நேரம் அப்படின்னு நாம் வந்து நினைக்கக்கூடாது. காலையில் எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரமோ அல்லது காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப பன்னெண்டு மணி அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. குளிச்சுட்டு வந்து நாம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, அதாவது நம்முடைய நெற்றிக்கு இட்டுக்கொண்டு நிலைவாசலில் நாம் வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வைக்கணும். நிலைவாசல் முழுவதும் நான் சொல்லலை, கீழே வரைக்கும் ரெண்டு பக்கமும் மற்றும் வாசற்படி. இந்த வாசற்படியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து தாண்டுவீங்க இல்லையா, மாமூலாக நம்ம பார்த்தீங்கன்னா வாசற்படியை வந்து கால் வச்சு மிதிக்க மாட்டோம், அதை வந்து தாண்டி தான் நாம் வருவோம். அந்த இடத்துல நான் குங்குமம் வைக்க சொல்லலை. இரண்டு நிலைவாசல்கள், அதாவது இந்த வாசற்கால் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ரெண்டு பக்கமும் வச்சுட்டு ம அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் பூசணும். பூசிட்டு சந்தனத்தினால் பொட்டுகளை வந்து வைக்கணும். இதற்கு எண்ணிக்கை கிடையாது, ஒரு ரெண்டு பொட்டு கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு அவ்வளவுதான், சந்தனத்தினால் பொட்டு வைக்கணும். இதற்கு மேலே குங்குமம் வைக்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். வச்சாலும் வைக்கலாம், வைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல. கொஞ்சமாக மஞ்சள் பூசி சந்தனத்தினால் பொட்டுகளை வந்து வைக்கணும். ஒரு பூ, அதாவது நம்ம வந்து வாசற்படி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ஒவ்வொரு பூ வச்சிடணும். அந்த வாசற்படிக்கு நீங்கள் காலையிலேயே கோலமெல்லாம் போட்டிருப்பீங்க, அவ்வளவுதான், போதுமானது. அதே மாதிரி நம்ம கேஸ் அடுப்புக்கிட்ட கூட மஞ்சள் பூசி சந்தனத்தினால் பொட்டுகள் வைக்கணும். அதற்கு மேலே கொஞ்சமாக குங்குமத்தில் பொட்டு வச்சுடுங்களேன். ஏன்னா நிறைய பேருக்கு குங்குமம் வச்சு பழக்கம் இருக்கும். அது வைக்கல அப்படின்னா மனசில் ஏதோ ஒரு நெருடல் இருக்கும். அந்த நெருடல் இல்லாமல் அந்த சந்தனத்துக்கு மேலேயும் குங்குமம் வச்சுடுங்க. இதற்கு கணக்கு கிடையாது. உங்களுடைய அந்த கேஸ் அடுப்பை பொறுத்து ரெண்டு பொட்டுகள் வச்சா கூட போதுமானது. இந்த மாதிரி நாம் தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் செய்யலாம், ரெண்டு நாள் செய்யலாம், மூன்றாவது நாள் செய்யும்போது செய்யணுமா அப்படின்னு தோணும். இதற்கு விரதம் இருந்து நாம் செய்யணுன்ற அவசியம் எதுவும் கிடையாது. இப்போது செய்கின்ற காலகட்டத்தில் நம்ம ஊருக்கு போகலாம். இந்த மாதிரியெல்லாம் வரும்போது அந்த நாட்களை வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க, விட்டுடுங்க. விட்டுட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து செய்யுங்க. ஒரு வீட்டினுடைய அந்த எனர்ஜி முழுவதும் அந்த நிலைவாசல்ல தான் இருக்கும். நிலைவாசல்ல அனைத்து தெய்வங்களும் குடிகொள்வதாகவும் குலதெய்வம் குடிகொள்வதாகவும் நமக்கு சொல்லப்படுகின்றது. எது எப்படியாக இருந்தாலும் நிலைவாசல் மகாலட்சுமி சொரூபம். நிலைவாசல் பற்றிய பூஜைகளும் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். தினம்தோறும் ஒரு சங்கில் வந்து தண்ணீர் தீர்த்தம் பிடிச்சு வச்சுடுங்க. மறுநாள் காலையில் குளிச்சு முடித்து அந்த சங்கு கொண்டு வந்து அந்த வாசற்படி, நிலைவாசல் வேற வாசற்படி வேற, எல்லாம் சேர்ந்தது தான் அந்த நான்கு பாகங்கள். வலதுபுறம் இடதுபுறம் மேலே கீழே எல்லாம் சேர்ந்தது நாம் வாசக்கால் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து நிலைவாசல் அப்படின்னு சொல்கிறது அந்த மூன்று பகுதிகளை சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து நாம் வாசப்படி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வாசப்படியில் அந்த சங்காலேயே தண்ணீரை வந்து ஊற்றணும். எங்கேருந்து ஊற்றணும் அப்படின்னாக்கா வடக்கு நோக்கினா மாதிரி நாம் ஊற்றணும். ஊற்றிட்டு அந்த நல்லா வந்து த அந்த ட்ரை கிளாத் வச்சு நல்லா ஒத்தி எடுத்துட்டு அதில் கோலம் போடணும். இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த பூஜை செய்திருந்தீங்க அப்படின்னா ஓகே, செய்யலை அப்படின்னா இந்த பூஜையோடு சேர்த்து அந்த பூஜையும் நீங்கள் செய்யலாம். அப்போ இந்த சங்கு பூஜையும் ஆச்சு, அடுத்து இந்த நிலைவாசல் பூஜையும் ஆச்சு. அப்போ நல்லா தொடச்சி எடுத்துட்டு நல்லா வந்து ஒத்தி எடுத்துட்டு இந்த அரிசி மாவு இருக்குது பாருங்கள், அந்த அரிசி மாவால் கோலத்தை வந்து போட்டு விடுங்க. அடுத்து வந்து இப்போ நாம் சொன்ன மாதிரி மஞ்சள் பூசி வாசக்காலுக்கு கோலம் போட்டுட்டிங்க. நிலைவாசலில் மஞ்சள் பூசிட்டு சந்தனத்தினால் பொட்டுகளை வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதில் குங்குமம் வச்சுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது இந்த நிலைவாசலில் ரெண்டு பகுதிகள் இருக்கும். ஒன்றோடு ஒன்று பார்த்தா மாதிரியான பகுதிகள் மற்றும் இன்னொரு பகுதி, எல்லா இடத்துலையும் பூசிட்டு நீங்கள் வந்து குங்கும சந்தனம் வச்சு குங்குமம் வைங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து பூ வைக்கணும். இப்படி நாற்பத்தி எட்டிலிருந்து நீங்கள் வந்து தொண்ணூறு நாட்கள் அல்லது நூற்றி எட்டு நாட்கள் செய்தீங்க அப்படின்னா வறுமை என்பது இருக்காது, தரித்திரம் என்பது இருக்காது. நமக்கு பண வரவு பல பல வழிகளில் நமக்கு பண வரவு அதிகரிக்கும். நியாயமான விதத்தில் பணம் என்பது நம்மை தேடி வரும். ஒரு வேலை செஞ்சிட்ருக்கிறோம், அங்கே வந்து நமக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். முன்னேற்றம் மீன்ஸ் என்ன அப்படின்னா நமக்கு அந்த சம்பளம் பெருகுவது அந்த மாதிரி நமக்கு ஏற்படும். நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. அப்பேற்பட்டவர்கள் இதை செய்யும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதன் மூலமாக வருவாய் வரும். அந்த வருவாய் அந்த வீட்டிற்கு பல வழிகளில் பயன்படும். இது வந்து தரித்திர நிலையை போக்குவதாக இருக்கும். நீங்கள் யார்கிட்டையாச்சும் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அவங்களுக்கு பணம் வந்திருக்காது. நீங்கள் பணம் வரணும் வரணும்னு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க, ஆனால் வந்திருக்காது. இந்த பூஜை செய்யும்போது அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை வரவழைச்சி அவர்களுடைய அந்த மனசை மாற்றி அவர்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு மனநிலை அவர்களுக்கு ஏற்பட்டு உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போது ஒரு பூஜையாகப்பட்டது எத்தனை மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு பாருங்களேன். நமக்கு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கும் பணத்தை வர வச்சு அந்த பணத்தை நம்மக்கிட்ட கொடுக்க வைக்கிறது. இப்படி நாம் வந்து ஒரு பேங்க்லேயோ அல்லது வந்து யார்கிட்டையாவது நமக்கு வந்து பணத்தை கேட்டிருப்போம். அவங்க வந்து இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இந்த பூஜை செய்யும்போது அவர்களாகவே நமக்கு தேடி வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அது வந்து இன்ட்ரெஸ்ட்டு தான் நாம் கட்ட போகிறோம். இருந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு அவசர தேவை, ஒரு பணம் நமக்கு வரவேண்டியது இருக்குது, அது கொஞ்சம் நாட்கள் ஆகும், அதுவரை இந்த பணத்தை வச்சு நாம் அந்த நிலையை வந்து சரி செய்யலாம். அதற்கு பிறகு அந்த பணம் வந்த உடனே அவர்களுக்கு கொடுத்துடலாம். இப்படியெல்லாம் நாம் நினைப்போம், ஆனால் வராது. இந்த பூஜை செய்யும்போது அவர்களாகவே தேடி வந்து நமக்கு தருவாங்க. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அந்த நிலைவாசல் நிலைவாசலை வந்து அந்த வீட்டில், அது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், சொந்த வீட்டில் இருந்தாலும் செய்யலாம். இதற்கு வந்து எந்த பாகுபாடும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.